வணக்கம். பாஜக அரசு பழிவாங்கும் போக்கோடு செயல்படுது, அதிகாரத்தை கொண்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்களை ஒடுக்குது, அப்புறம் வந்து கருத்து சுதந்திரத்தோட குரல்வளையை நெரிக்குது. இவ்வாறாக பலவாறான குற்றச்சாட்டுகளை வந்து திமுக வைக்கிறது உண்டு. இந்த குற்றச்சாட்டுகள்ல உண்மை இருக்கான்னா நூறு விழுக்காடு உண்மை இருக்கு, மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனா அதே சமயம் இந்த குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கான தார்மீகம் தகுதி திமுகவுக்கு இருக்கான்னா இல்லை. ஏன்னா பாஜக அங்க என்ன பண்ணுதோ அதே தான் தமிழ்நாட்டில் திமுக செய்து கொண்டிருக்கு. அதுக்கு உதாரணம் அண்ணன் சாட்டை துரைமுருகன். திமுகவோட மூன்றாண்டு ஆட்சி காலத்துல முதல் ஓராண்டு முழுமைக்கும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் சிறைக்குள்ள இருந்தாங்க. ஏறக்குறைய முன்னூறு நாட்களுக்கு மேல உள்ள இருந்தாங்க. முதல் முறை வந்து கைது செய்யப்பட்டாங்க, இரண்டாவது முறை கைது செய்யப்பட்டாங்க, மூன்றாவது முறை கைது செய்யப்பட்டாங்க. மூன்றாவது முறை குண்டர் சட்டத்தின் கீழே அவரை அடைச்சாங்க. அப்படி மூன்று முறை கைது பண்ணி குண்டர் சட்டத்தை பாய்ச்சி ஓராண்டு முழுமைக்கும் அவரோட செயல்பாட்டை முடக்கி சிறைக்குள்ள வைக்கிற அளவுக்கு இந்த மண்ணுக்கு எதிரான மக்களுக்கு எதிரான என்ன பாதகமான செயல்ல ஈடுபட்டாரு, அப்படி சமூக விரோத செயல்ல என்ன ஈடுபட்டாரு, யாருக்காவது துன்பம் விளைவிச்சாரா, யாருக்காவது ஒரு சேதம் விளைவிச்சாரா, யாரையாவது தாக்குனாரா, அச்சுறுத்தினாரா அப்படின்னு கேட்டா எதுவுமே இல்லை. ஆனால் பழி வாங்கணும். சாட்டை துரைமுருகனோட காணொலிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்துது, அதிக பர சென்றடையுது, அதிக பர பார்க்கப்படுது. அது திமுகவுக்கு பெரிய கொடைச்சா இருக்குங்கிறதுனால அவரை கைது பண்ணணும் கட்டம் கட்டி திட்டம் திட்டி முன்கூட்டியே முடிவு பண்ணி அதற்கு ஏற்ற வாய்ப்பு போல அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்த சில மாதங்கள்ல வந்து கைது பண்றாங்க. திருச்சியில வந்து ஒரு கடை, அந்த கடையோட பேர்ல ஒரு ட்விட்டர் கணக்கு இயங்குது. அவன் தலைவர் பிரபாகரன் குறித்து அவதூறாக ஆபாசமா பேசுறான். அது கூப்பிட்டு என்னப்பா அப்படிதான் பேசுறேன்னு கேட்கிறப்ப அப்பயும் தப்பா பேசுறான். அந்த கடைக்கே போய் அவங்க கேட்கறாங்க, என்ன இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அவர் தான் தவறை உணர்ந்துக்கிறாரு. உணர்ந்துக்கிற பிறகு அவருக்கு தலைவரோட ஒரு புத்தகத்தை பரிசீலிச்சுட்டு அங்க ஒன்னா பேசிட்டு காவல்துறை அதிகாரி கூட வர்றாரு. அவங்க முன்னிலையில ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அந்த கடையிலேருந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் இறங்குற புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல பரவுது. அப்ப என்ன சமூக வலைதளங்களை பரப்புறாங்க அப்படின்னா, திமுகவோட ஆட்சி காலத்துல திமுக ஐடி விங்கை சேர்ந்த ஒருத்தரை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து மிரட்டிட்டாரு, அப்ப எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, நாங்க எதுக்காக திமுகவுக்காக எழுதணும்னு சொல்லிட்டு இனி திமுகவுக்காக எழுத மாட்டோம்னு சொல்லி திமுகவோட இணைய அணியை சேர்ந்த ஊப்பிகள் அவங்கெல்லாம் அழுது புரண்டு ஒப்பாரி வச்சு ட்விட்டர்ல வந்து திமுக எதிராகவே ஒரு ஹேஷ்டாக் போடுறாங்க. அது தலைமையோட கவனத்துக்கு போய் திமுக தலைமையோட கவனத்துக்கு போன பிறகு அங்கேருந்து திருச்சி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அங்க கடையை விட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. பேசி முடிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன பிறகு அவரை கூப்பிட்டு காவல்துறை அதிகாரி கூப்பிட்டு வாங்க ஒரு சின்ன வழக்கு அப்படின்னு விட்டு பெயில் வாங்கிக்கலாம்னு கூப்பிட்டு அதுக்கு பிறகு வழக்கை போட்டு பிணையில் வர முடியாத அளவுக்கு வழக்கை போட்டு தூக்கி உள்ள வைக்கிறாங்க. உள்ள வச்சு அவர் வெளில வர சமயத்துல திடீர்னு திருப்பனந்தாள்னு நினைக்கிறேன், திருப்பனந்தார்ல வந்து திருவிடைமருதூர் திருவிடைமருதூர்லேருந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. கருணாநிதி குறித்து தவறா பேசிட்டாரு யூடியூப்ல அப்படின்னு. கரூர்ல இருந்து வழக்கு பதிவு செய்யப்படுது. செந்தில் பாலாஜி குறித்து தவறா பேசிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த சமயத்துல முந்தைய வழக்குகளின் பிணையை பெற்று அண்ணன் சாட்டை துரைமுருகனோட கவனத்துக்கே இல்லாம அவங்களே பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிடுறாங்க. அதுல வந்து இனி இவ்வாறு பேச மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்து பிணையை பெற்றுறாங்க. அண்ணன் துரைமுருகன் வெளியே வெளில வந்துடுறாங்க. வெளில வந்த பிறகு சில மாதங்கள்ல வந்து தக்கலையில தக்கலையில வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம். அந்த போராட்டத்தில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேச பங்கேற்று பேசுறாங்க. அது என்ன பேசுறாங்க அப்படின்னா, கேரளாவில் நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் இருக்கான் அப்படின்னு ஆள்றான் அப்படின்னு பேசுறாங்க. அதுல வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொச்சைப்படுத்துறது போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசி முடிச்சு நான்கு மணி நேரத்துக்குள்ள அவரை கைது பண்றாங்க. உண்மையிலேயே அந்த பேச்சுக்காக கைது பண்ணாங்கன்னா அப்படி இல்லை. ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி போடுறாரு. அதுல குபேரன் சிலை சிலை இருக்கு. குபேரன் சிலை வந்து கருணாநிதி போல ஒரு உருவகத்துல இருக்குது. அப்போதே வந்து தமிழன் பிரசன்னா, அப்போ தருமபுரி செந்தில்குமார், அப்புறம் டிஆர்பி ராஜான்னு நினைக்கிறேன், எல்லாரும் வந்து கைது பண்ண என்பது போல ட்விட்டில் ட்விட்டு படம் தொடங்குறாங்க. அப்ப எதை சாக்கா வச்சு கைது பண்ணலாங்கிற சமயத்துல அண்ணன் சாட்டை துரைமுருகன் இந்த வார்த்தையை பயன்படுத்த உடனே உடனடியாக பேசி முடிச்சு நான்கு மணி நேரத்துக்குள்ள நான்கு மணி நேரத்துக்குள்ள வழக்கு போட்டு அவர் பேச்சை பார்த்து வழக்கு போட்டு ஒரு தனிப்பட அமைச்சு நான்கு மணி நேரத்துல விரைவாக அவர் கைதே பண்ணிடுறாங்க. இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, அவர் சொன்னது நோக்கம் என்னன்னா, கேரளாவில் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆற்றுப்படுகை இருக்குது. அங்க வந்து மணக்கொள்ளை அடிக்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டில் அத்தனை ஆற்றுப்படுகையும் மண்ண மணக்கொள்ளை அடிக்க முடியும். கேரளாவில் வந்து முல்லை பெரியார் அணை நீர்மட்டத்தை வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியா உயர்த்தணும்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கு என்ன சொல்லுது உச்சநீதிமன்றம்னா, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியா முல்லை பெரியார் அணையோட நீர்மட்டத்தை உயர்த்தணும்னா அங்க அருகாமையில பேபி அணையா இருக்கு, பேபி அணை, பேபி அணையை வந்து வலுப்படுத்துங்குது. அந்த பேபி அணையை வலுப்படுத்தணும்னா அதுக்கு கீழே வந்து ஒரு பதினைந்து மரங்கள் இருக்கு அந்த இடத்துல. அந்த பதினைந்து மரங்களை வெட்டி தூவா வெட்டி வந்து அதை அகற்றணும். அந்த பதினைந்து மரங்கள் வந்து வெட்ட முடியாத காரணம் வந்து கேரளா அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அதாவது tamilnadu அரசு அதை வெட்ட முடியல. அப்படி வெட்ட அனுமதி கேட்டு அந்த பதினைந்து மரங்களை பல ஆண்டுகளாக tamilnadu அரசு கோரிக்கை வச்சாலும் கேரளா அரசு அனுமதி மறுக்குது. அப்ப பதினைந்து மரங்களை, ஒரு மரத்தை வெட்டினா அதுக்கு இணையாக நூறு மரத்தை கூட நட்டு வளர்த்து பராமரிக்க முடியும். ஆனா அந்த பதினைந்து மரங்களை வெட்டுவதற்கு கேரளா அரசு அனுமதி மறுக்குது. ஆனா தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை இயற்கையோட அரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு பொக்கிஷம். அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து தகர்த்து கனிம வளங்களாக ஏற்றப்படுது. அப்ப அந்த இடத்துல ஆளக்கூடிய ஆட்சியாளர் மரத்தை கூட வெட்டக்கூடாதுன்னு நினைக்கிறான். இந்த இடத்துல ஆளக்கூடிய ஆட்சியாளர் மலையே கொல்ல போறப்ப கூட வேடிக்கை பார்க்கிறார். அப்ப ஒரு இனமான தமிழுக்கு கோபம் வருது. அறச்சிட்டமாக நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தவன் கேரளா வாழ்றான், தமிழ்நாட்டில் ஆள்றானா அப்படின்னு கேட்டுறாரு. அப்ப அதுக்கு கைது எப்படின்னா, நான் என்ன கேள்வி எழுப்புறேன் அப்படின்னா, annamalai வந்து இங்க பேசுறாரு. annamalai வந்து முதலமைச்சர் குறித்து பேசுறாரு, துபாய்க்கு போறப்ப வந்து கோடிக்கணக்காக முதலீடு பண்ணதான் போனாருன்னு சொல்றாரு. annamalai பேசுறாரு, இன்னும் பிற பாஜக சேர்ந்தவங்க பேசுறாங்க. பேசுறப்ப நீங்க என்ன வழக்கு போடுறீங்க? போடுற வழக்கு எல்லாமே கிரிமினல் கேஸ் கிடையாது, சிவில் கேஸ். நீங்க வந்து அவதூறு வழக்கு போட்டு annamalai க்கோ இன்ன பிற பாஜக சேர்ந்த தலைவர் பெருமக்களுக்கோ நோட்டீஸ் அனுப்புறீங்க. அப்ப அங்க அவதூறு வழக்கு போட்டு நோட்டீஸ் அனுப்புறீங்களே ஒழிய annamalai யை உடனடியாக கைது பண்ணல, கைது பண்ணி சிறைப்படுத்தல. அப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசுறதுல தவறு இருக்குன்னா நீ சிவில் கேஸ் போடுங்க, நாங்க நீதிமன்றத்தில் போய் எங்க தரப்பு நியாயங்களை எடுத்து வச்சு யாரு பக்கம் உண்மை இருக்குங்கிறத மக்களுக்கு வழங்கப்படுத்துறோம், நீதிமன்றத்துக்கு வழங்கப்படுத்துறோம். ஆனா சிவில் கேஸ் போடாம கிரிமினல் கேஸ் போட்டு நான்கு மணி நேரத்தில் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா சாட்டை துரைமுருகனை கைது பண்ணணும், சிறைப்படுத்துங்கிற ஒரே நோக்கம். அப்படி கைது பண்றாங்க. கைது பண்ணி அதுலயும் மாத கணக்கா இருந்துட்டு வெளில வர்றாங்க. வெளில வந்த பிறகு பாக்ஸ்கான், இங்க சென்னை ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூருக்கு பக்கத்துல பாக்ஸ்கான்கிற தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையில வேலை செய்யக்கூடிய பெண்கள் அவங்க விடுதியில வந்து உரிய அடிப்படை வசதி இல்லை, கழிப்பறை வசதி ஒழுங்கா இல்லை, அதே போல உணவு சரியா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. அந்த போராடுற சமயத்துல அன்னைக்கு வந்து தொலைக்காட்சிகளை வந்த செய்தியை அடிப்படையாக வச்சு அவர் பேசுறாரு. அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொலி போடுறாங்க. காணொலி போட்ட உடனே அதை அடிப்படையாக வச்சு வன்முறை ஏற்படுத்தாரு, கலவரத்தை தூண்டுறான்னு சொல்லி அதுக்கு உடனடியாக கைது பண்ணி அவரை சிறைப்படுத்தி சிறைப்படுத்தி ஒரு பத்து நாட்கள்ல அவர் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சுகிறது இதே திமுக அரசு. அவர் மேல குண்டர் சட்டத்தை பாய்ச்சுது. இதுல என்ன நியாயம் இருக்கு? இதுல வந்து ஒரு கருத்தை சொன்னாங்கிறதுனால அவர் தூக்கி உள்ள போனுங்கிற அளவுக்கு என்ன திமுக அவ்வளவு வன்மம், அவ்வளவு வெறி. இப்ப இதுல அந்த வழக்குலையும் சில மாதங்கள் இருந்துட்டு ஒட்டுமொத்தமா ஓராண்டு காலத்தை சிறையில் கழிச்சுட்டு அண்ணா வெளில வந்துடுறாங்க. அண்ணா துரைமுருகன் அண்ணா வெளில வந்துடுறாங்க. வெளில வந்த பிறகு இந்த முன்னாடி வந்து பெயில் பெற்றாங்கல்ல, நீதிமன்றத்துக்கு போய் பெயில் பெற்றாங்கல்ல, பிணை பெற்றாங்கல்ல, அந்த பிணையை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு ஆண்டுகளாக ரெண்டு ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றத்தில் புகழ்பெற்ற நாடறியப்பட்ட வழக்கறிஞர் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகியை வச்சு சாட்டை துரைமுருகனோட பெயிலை கேன்சல் பண்ணிவிடு அப்படின்னு ரெண்டு ஆண்டாங்க tamilnadu அரசு வேலை மெனக்கெட்டு வேலையை செஞ்சு இங்கேருந்து நாலஞ்சு வழக்கறிஞர்களை டெல்லிக்கு அனுப்பி விட்டு அங்க முகுல் ரோத்தகிங்கிற புகழ்பெற்ற வழக்கறிஞரை ஒரு முறை வந்து அவர் வந்து வாதாடுறாரு அப்படின்னா முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் அளவு வர வர அவர் வாங்குவார், காசு வாங்குவார். அப்படி பல முறை அவர் ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா பல முறை அவர் ஆஜராக வச்சு எப்படியாவது சாட்டை துரைமுருகனை கைது பண்ணிடணும், அந்த பெயிலை ரத்து பண்ணிவிட்டு கைது பண்ணி உள்ள வச்சிடணும்னு திமுக அரசு அவ்வளவு முனைப்பு காட்டுது. அந்த அளவுக்கு என்னங்க பண்ணிட்டாரு?
அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு? இதை போல ஒரு பழிவாங்கும் போக்கு ஏதாவது உண்டா? பாஜகவுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? அவன் ஸ்டோன் சுவாமியையும் அவன் வந்து வரவரராவையும் ஆனந்த் தெல்டுமுடையையும் அரசதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி கைது பண்ணி உள்ள வைக்கிறான். நீ அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி ஒரு வருஷம் உள்ள வச்ச, ஒரு வருஷம் உள்ள வச்சு உனக்கு வன்மம் அடங்காம வெறி அடங்காம இப்ப மறுபடியும் அவர் பிணையை ரத்து பண்ணணுங்கிற அளவுக்கு ரெண்டு ஆண்டா அதுக்கு முகுல் ரோத்தகின்னு ஒரு ஒரு வழக்கறிஞர் அனுப்பி வேலையத்தை வேலையை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்னங்க பண்ணிட்டாரு? அப்படி என்ன பண்ணிட்டாரு? மற்றவங்க எல்லாம் பேசினாங்கன்னா நீ சிவில் கேஸ் போடுற, ஆனா அவருக்கு மட்டும் கிரிமினல் கேஸ் போட்டு உள்ள தள்ள முயற்சி பண்ற. என்ன கணக்கு இது? இல்ல அவ்வளவு ரோசம் இருக்கா கோபம் இருக்கான்னு கேட்கிறேன் நான். ஏன்னா நம்ம பார்க்கலாம், நான் பல முறை பதிவு பண்ணிட்டேன். கோயம்புத்தூர்ல பாரதியார் பல்கலைக்கழக வாசல்ல வச்சு ஹெச் ராஜா இருக்கார்ல ஐயா, ஹெச் ராஜா, அவங்க கருணாநிதி குறித்து, பெரியார் குறித்து, அண்ணா குறித்து அவ்வளவு கீழ்த்தரமாக கொச்சையா பேசுறார். பேசுறது எங்கன்னா கோயம்புத்தூர்ல பாரதியார் பல்கலைக்கழக வாசல்ல பேசுறது அதிமுக ஆட்சி காலத்துல, திமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் பேசுறாரு. அந்த பேச்சு இன்னமும் சமூக வலைதளங்களில் இருக்கு. அதாவது கருணாநிதி வந்து பாலியல் தொழிலாளி வீட்டுக்கு போனாரு, போயிட்டு வந்தாரு, போயிட்டு வந்த பிறகு திருப்தி இல்லைன்னு சொல்லி காசை திரும்ப கேட்டாரு அப்படின்னு சொல்லி அவ்வளவு கொச்சையா அதுல கருணாநிதியும் பேசுறாரு, அண்ணாவையும் பேசுறாரு, பெரியாரையும் பேசுறாரு, எல்லாரையும் பேசுறாரு. அது குறித்து ஒரு சிவில் கேஸ், நீங்க கிரிமினல் கேஸ் போட்டு உள்ள தள்ள வேண்டாம், ஒரு சிவில் கேஸ் வந்து கெச்ராஜா குறித்து போடப்பட்டது உண்டா? போடப்பட்டது இல்லை. அதே போல மிக அண்மையில சுப்பிரமணிய சாமி, அந்த சுப்பிரமணிய சாமி வந்து இந்த சிஏஏ பத்தி வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, இந்த சிஏஏ சட்டத்தை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், இதை வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து சுப்பிரமணிய சாமி வந்து முட்டாள், எப்படி முட்டாள் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்களை விழித்து, அதாவது முட்டாள்னு சொல்லி அவரை கடுமையா திட்டிட்டு, இந்த சிஏஏ வந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு தான், தமிழ்நாட்டுக்கு இல்லை அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டின் முதலமைச்சரை சுப்பிரமணிய சாமி முட்டாள்ங்கிறார். ஏற்கனவே இதே சுப்பிரமணிய சாமி தமிழ்நாட்டின் ஆட்சியை கலைச்சிருன்னு பல முறை மிரட்டியிருக்காரு. அந்த சுப்பிரமணிய சாமி மீது வழக்கு போடப்பட்டது உண்டா? ராமநாதபுரத்துல வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் இந்து வழிபாட்டு தலங்களை தகர்க்கிறது, இடிச்சு முடிக்குதுங்கிறார். திட்டமிட்டு ஒரு அவதூறு. இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து இந்து வழிபாட்டு தலங்களை தகர்க்குதுன்னா மத பூசலை, மத கலவரத்தை ஏற்படுத்துற நோக்கத்துல அவர் பேசுறாரு. அப்ப அந்த இடத்துலையும் சுப்பிரமணிய சாமி மீது வழக்கு தொடுக்க முடியும். ஆனா வழக்கு தொடுக்கல, வழக்கு போடல. இதுல உச்சபட்சமா ஆர் எஸ் இயக்கத்தை சேர்ந்த குருமூர்த்தி, அந்த குருமூர்த்தி பேசுறப்ப அவர் பல முறை வந்து திமுக விமர்சிச்சு பேசியிருக்காரு. அதை கடந்து ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டாரு. அண்ணா அறிவாலயம், அண்ணா அறிவாலயத்து மேல வந்து ஒரு பெயர் பலகை இருப்பது போல வடிவமைச்சு போட்டோஷாப்ல வடிவமைச்சு போடுறாரு. அதை என்ன போறாருன்னா, திமுக காரங்க பொண்டாட்டி வித்து பொழைக்கிறாங்க அப்படின்னு போட்டு கீழே பெரியாருன்னு போடுறாரு.
பெரியார் அவ்வாறு சொல்லலை. பெரியார் சொன்னதோட பொருள் மாறுபடும். ஆனா சொல்லாத உன்னை சொன்னதா சொல்லி அங்க குருமூர்த்தி போடுறாரு. போன ஆட்சி காலத்துல வந்து அதிமுகவோட ஆட்சி காலத்துல இபிஎஸ்சி ஓபிஎஸ்சியும் இம்பார்ட்டன்ஸ் ஆண்மையற்றவர்கள் அப்படின்னு இதே குருமூர்த்தி விமர்சிச்சார். அன்னைக்கு வந்து திமுக கொந்தளிச்சு, ரெண்டு பேரையும் இப்படி சொல்றாரு குருமூர்த்தி, அவரை கண்டிக்க துப்பு இல்லையா, மானம் கட்டு போயிட்டீங்களா, வெக்கம் கட்டு போயிட்டீங்களா, முதுகெலும்பு இல்லையா, வீரம் இல்லையா, ஆண்மை இல்லையா அப்படின்னு என்னமோ பேசினாங்க. இன்னைக்கு அவங்க ஆட்சியில் ரெண்டு பேரும் இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் தான் குருமூர்த்தி பேசினார். திமுக இணையதளத்தில் பாக்குறப்ப ரெண்டு கோடி தொண்டர் இருக்கதா சொல்லப்படுது. அந்த ரெண்டு கோடி தொண்டரையும் பொண்டாட்டி விட்டு பொழைக்கிறவன் சொல்லி மிக கொச்சையாக கீழ்த்தரமாக குருமூர்த்தி இணையதளத்துல பதிவிடுறப்ப, சமூக வலைதளங்களை பதிவிடுறப்ப அவர் மேல ஏன் வழக்கு பாயல? திமுக ஐடி குறைந்தபட்சமான ஒரு கண்டனத்தை கூட ஏன் வெளிப்படுத்தல? ஏன் அங்கெல்லாம் உங்க ஒரு ரோசம் கோபம் எதுவுமே பாய மாட்டேங்குது? அண்ணன் துரைமுருகனை வந்து முகுல் ரோஹத்கியை வச்சு எப்படியாவது ஏற்கனவே வாங்கின பிணையை ரத்து பண்ணி உள்ளதுக்கு போட்டணும்னு அவ்வளவு படாத பாடுபடுறீங்க, அவ்வளவு முனைப்பு காட்டுறீங்க. ஏன் சுப்பிரமணிய சாமின்னா அவங்க வீரம் மலிங்கிறது, எச்ராஜான்னா எச்ராஜான்னா அவங்க வீரம் மலிங்கிறது, அந்த பக்கம் குருமூர்த்தினா வீரம் மலிங்கிறது? இது எப்படி? அவங்க என்ன கேஸ் போட மாட்டீங்க, செல்லமா தட்டா அவங்க செல்லமா சொல்றாங்க அப்படின்னு வாங்கிட்டு போயிடுவீங்க. இது என்ன கணக்கு? கர்நாடகாவில் வந்து ஐயா ஸ்டாலினோட உருவப்படத்தை வச்சு ஸ்டாலினோட உருவப்படத்தை வச்சு ஒருத்தன் பாடம் கட்டிட்டான். பாடம் கட்டி கருமாதி பண்றான். அந்த புகைப்படங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து சமூக வலைதளங்களில் பரவப்பட்டுச்சு. எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சோம், என்ன இருந்தாலும் தவறானது, நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சரை கொச்சப்படுத்தினேன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஐயா ஸ்டாலின் கொடுத்து அதிகப்படியான விமர்சனங்களை கொண்டிருக்கக்கூடிய முழுவதுமாக முரண்படக்கூடிய நாம் தமிழர் கட்சி கூட கண்டனம் வெளிப்படுத்தியது அண்ணன் seeman கண்டனத்தை வெளிப்படுத்தினாங்க. அப்படி அங்க ஐயா ஸ்டாலினுக்கு கர்நாடகாவில் பாடம் கட்டினப்ப இங்க திமுகவோட இணைய அணியை சேர்ந்த இல்ல வழக்கறிஞர் அணியை சேர்ந்த ஒருத்தர் கூட கோபம் வரலையே. ஏன் கோபம் வரல? அப்ப அங்கெல்லாம் வராத கோபம் அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது ஏன் வருது? அங்கெல்லாம் என்ன துப்புனாலும் என்ன காரி துப்புனாலும் என்ன வந்து கழுவி கழுவி ஊத்தினாலும் தொடச்சிட்டு போயிடுவீங்க. ஆனா சாட்டை துரைமுருகன்னா உடனே கைது பண்ணணும், அவர் ஏதாவது முடக்கணும். இது என்ன மாதிரி நிலைப்பாடு? நமக்கு சிரிப்பா இருக்கு. கடைசியா வந்து அவரை எப்படியாவது உள்ள போட்டணும். அவர் வந்து கடைசியா வந்து சும்மா இல்லை, இப்ப மூணு மூணு முறை சிறைப்பட்டு வெளில வந்தவரை கூட சும்மா வரல, அவர் மேல வழக்கு போட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு ரெண்டு வழக்கை காமிச்சிருக்காங்க. என்ன வழக்குன்னா, டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு திருச்சியில வந்து எஸ்டிபிஐயோட பாபர் மசூதிக்கு இடிப்புக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம். நான் கோயம்புத்தூர்ல கலந்துகிட்டு பேசினேன், என் மேல வழக்கு போட்டாங்க. அதே போல வந்து அண்ணன் துரைமுருகன் வந்து திருச்சியில பங்கேற்று பேசினாங்க. அதுல பங்கேற்று பேசினதுக்காக ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கை காரணமாக காட்டுறாங்களாம். திருச்சி சிறப்பு திருச்சியில வந்து சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய அண்ணங்களை விடுவிக்க சொல்லி ஒரு போராட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சி முன்னிச்சு. அந்த போராட்டத்தை பங்கேற்ற எல்லாருமே வழக்கு, அதுல துரைமுருகன் அண்ணனும் பங்கேற்றாங்க, அவங்க மேலேயும் வழக்கு. அதை காரணமாக காட்டி துரைமுருகனை கைது பண்ணணும், அவர் வந்து இங்க பாருங்க மறுபடியும் வழக்கு வாங்கியிருக்காரு, மறுபடியும் வந்து இது மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து பிணை ரத்து பண்ணணும் அப்படிங்கிறாங்களா. இதெல்லாம் என்னடா நியாயம்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் தலைமையில பேச்ச ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த ஆள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுற பேச்செல்லாம் குடும்பத்தோட உட்காந்து கேட்க முடியுமா? கீழே ஒருத்தன் வந்து கீழே சாதாரணமாக எவ்வளவு வைக்கிறமாக ஆபாசமா பேசுவானோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட முகச்சுளிப்பு இல்லாம, குற்ற உணர்ச்சி இல்லாம, தயக்கம் இல்லாம மேடையேறி ஒட்டுமொத்த ஆபாசத்தையும் வைக்கிறத்தையும் வரசத்தையும் கொட்டுறான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு ஆளு. அவனை தலைமையிலே பேச்சாளரை வச்சுக்கிட்டு அவன் இந்த கெட்ட வார்த்தை பேசினாலதான் புகழ் பெற்றான். அதனாலே அவனுக்கு பொறுப்பு கொடுத்து தலைமையிலே பேச்சாளரை வச்சுக்கிட்டு மற்றவங்களை பார்த்து இங்க ஆபாசமா பேசுறீங்க, அப்படி பேசுறீங்க, எப்படி பேசுறீங்கன்னா என்னடா பேச தகுதி இருக்கு உங்களுக்கு? என்ன தகுதி இருக்கு? எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு தத்துவம் இருக்கு. அதை நோக்கி ஓடுறோம், அதை நோக்கி உழைக்கிறோம். அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்தாலும் எதிர்கொள்றோம், சண்டையிடுறோம், நாங்கள் போறோம். ஆனா திமுகவோட இருக்கக்கூடிய உங்க ஆட்கள்லாம் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைன்னு தாங்குவானா? செந்தில் பாலாஜி வந்து எவ்வளவு பெரிய அதிகாரம் அமைக்கும்? செந்தில் பாலாஜி வந்து அமலாக்கத்துறை கைது பண்றப்ப ஐயோ அம்மா அழுகுறாரு. ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என்னைய சோதனைக்கு போனோம். சோதனைக்கு போறப்ப வர்றப்ப சிரிச்சு கொண்டே போனோம், சிரிச்சு கொண்டே வந்தோம். நாங்க எங்கேயாவது முகத்துல வந்து பயங்கிறத ஒண்ணு உணர முடிஞ்சுச்சா? அப்ப இந்த வழக்குகளை போட்டு இந்த நெருக்கடி கொடுத்து நாம் தமிழர் கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை முடக்கிடலாம், குறிப்பா வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அந்த பேச்சையும் வீச்சையும் முடக்கிடலாம்னா அதெல்லாம் கஷ்டம். நீங்க முடக்க முடக்க தான் அவர் வந்து இன்னும் வீரியம் பெற்று இன்னும் வலிமையாக பேசுவார். அதனால கடைசியா திமுகவோட கடைசி அஸ்திரமும் பாலா போயிருக்கு. அவங்க போய் உச்சநீதிமன்றத்தில் போய் முகுல் ரோத்தகியை வச்சு கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது கைது பண்ணு எப்படியாவது கைது பண்ணிருக்காங்க. போய் வேலையை பாருப்பான்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. தேர்தலுக்கு முடிய எத்தனை பேரை கைது பண்ணுவீங்க, இதான் வேலையான்னு கேட்டு உச்சநீதிமன்றம் திமுக அரசுக்கு செருப்படி கொடுத்துருக்கு. ரெண்டு வருஷமா அந்த செருப்படி வாங்குறதுக்காக படாத பாடுபட்டு இதுல ஒவ்வொரு ஹியரிங்க்கும் அவர் வந்து முகுல் ரோத்தகி ஆஜராகிறதுக்கும் பல லட்சங்களை கொட்டி கொடுத்து ஏறக்குறைய அஞ்சு கோடி நம்ம சொல்றாங்க, அஞ்சு கோடி நம்ம செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அஞ்சு கோடியை கொடுத்து வழக்கு வழக்காடி கடைசியில் உச்சநீதிமன்றத்தில் செருப்படி வாங்கியிருக்காங்க திமுக காரங்க. இதை போட ஒரு மானங்கட்ட கேவலங்கட்ட இதை எங்கேயாவது பார்த்து உண்டா?